தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கு பிப்ரவரி 22ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் வழங்க கேட்கலாம். மீனாட்சி சுந்தரம், வணக்கம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கான தேர்தல் வரும் பிப்ரவரி 22ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். பாரம்பரியமிக்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கான தேர்தல் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஓய்வு பெற்ற நீதியரசர் ராஜேஸ்வரனுடைய தலைமையில் நடக்க உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் தேர்தல் வேலைகள் பரபரப்பாக நடந்து வருகின்றன. இந்த முறை தயாரிப்பாளர் சங்க தலைவர் பதவிக்கு கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. இப்போதைய தலைவராக இருக்கும் முரளி ராமசாமி மற்றும் GM Tamilkumaran, மன்னன் கதிரேசன் ஆகியோர் தலைவர் பதவிக்கு போட்டியிட உள்ளனர். தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்தவரை 1515 பேர் ஓட்டளிக்க தகுதியானவர்கள். 2026ஆம் ஆண்டு முதல் 29ஆம் ஆண்டு வரையான நிர்வாகத்திற்காக இந்த தேர்தல் நடக்கிறது. தேர்தல் வேலைகள் பரபரப்பாக நடக்கும் நிலையில் GM Tamilkumaran தலைமையிலான நலம் காக்கும் அணியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் சென்னையில் நடந்துள்ளது. இதில் தலைவர் பதவிக்கு GM தமிழ்குமரனும், செயலாளர் பதவிக்கு ராதாகிருஷ்ணன் கமிலா நாசரும், பொருளாளராக சுபாஷ் சந்திர போஸும், துணைத் தலைவர் பதவிக்கு ராதாகிருஷ்ணன் மற்றும் கமலக்கண்ணனும், இணைச் செயலாளராக சுஜாதா விஜயகுமாரும், மற்ற செயற்குழு உறுப்பினர்கள் என 33 பேர் போட்டியிடுகிறார்கள். இந்த அணிக்கு எதிராக இப்போதைய தலைவர் முரளி ராமசாமி தலைமையிலான ராமநாராயணன் அணி போட்டியிட உள்ளது. இவர்கள் விரைவில் வேட்பாளர்கள் அறிவை அறிமுகப்படுத்த உள்ளனர். இந்த முறை தமிழ் சினிமாவில் படங்களினுடைய தோல்வி எண்ணிக்கை அதிகரித்து உள்ளதாலும், OTT வியாபாரம் இல்லாதனாலும், நடிகர்களுடைய சம்பளம் அதிகரித்துள்ளதாலும் தயாரிப்பாளர் நிலையானது மிகவும் மோசமாக உள்ளது. இந்த நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நடக்கும் இந்த தேர்தலும் இந்த போட்டியும் திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வரும் பிப்ரவரி 22ஆம் தேதி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தல் நடைபெறவிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.